Hi friends, welcome to Nivi Timepass. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் திருவிடலாம். தேங்காய் துருவியாச்சு. அடுத்து ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாசிப்பயிறு ஒரு கப்பு அதில் போட்டு வறுத்து வேக வச்சிடலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். பாசி பயிறு வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு பயிரை மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். தண்ணி வடித்து எடுத்தாச்சு. கடாய் எடுத்துட்டு இந்த கப்புக்கு 4 கப்பு மாவு போட்டுக்கிறோம். நான் 4 கப்பு மாவு அளந்து வச்சுருக்கேன். கடாய் சூடானோடனே அதில் போட்டு வறுத்துக்கலாம். இது நாங்களே வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவு. சும்மா செய்கிறத விட இந்த மாதிரி வறுத்து செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இப்படி வறுத்து செய்கிறோம். இது ஒரு 3 நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் அமர்த்திட்டேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சுடு தண்ணியெலாம் ஊற்றல, நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிணைய போகிறோம். தண்ணியை டக்குன்னு ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு வரக்கூடாது. மாவு நீங்கள் பிணையும் போது உதிரி உதிரியாக தான் இருக்கணும். தண்ணி தொளிச்சு தொளிச்சு தான் பிணைஞ்சிட்ருக்கேன். நீங்களும் அந்த மாதிரியே பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி டக்குன்னு ஊற்றிடாதீங்க. பிணைஞ்சாச்சு. பிடிச்சா இந்த பதம் வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். போதும் பிணைஞ்சது. நான் குக்கரில் இவ்வளோ தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். இதுக்கு விசில் போட போகிறதில்ல. இதில் தான் புட்டுக்குழல் வச்சு அவிக்க போகிறோம். இதுதான் புட்டுக்குழல். இதில் தான் இப்போ நம்ம மாவு போட்டு அவிக்க போகிறோம். புட்டுக்குழலில் ஃபஸ்ட்டு இந்த அச்சை உள்ளே போட்டுருவேன். கொஞ்சம் தேங்காய் முதல்ல போட்டுடலாம். அடுத்து மாவு பாதி அளவுக்கு மாவு போட்டுருங்க. இது மேலே திருப்பியும் தேங்காய் போட்டுடலாம். திருப்பி மாவு போடுங்க. திருப்பி மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இதை குக்கரில் நம்ம விசில் வைக்காமல் இதை இப்படி மேலே வச்சிடணும். இது ஒரு கால் மணி நேரம் 15 மினிட்ஸ் விட்டு பார்க்கலாம், வெந்திருக்கும். ஸ்டவ்வை நல்லா வச்சுக்கோங்க, சிம்மில் வைக்கக்கூடாது. இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே அப்பளம் பொரிச்சிடலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இது வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இந்த குச்சியை தண்ணிக்குள்ளே டிப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே விட்டு பார்த்தோம்னா தெரியும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்துருச்சு. இப்போ புட்டு கூட அப்பளம், பச்சை பயிறு, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை. ஒயிட் சுகர் நாங்கள் சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு ஒயிட் சுகர் தான் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.